கண்டிப்பாக எல்லாரும் புனர்பூசம் 2ஆம் பாதம் ஒர்க்கு எப்படி இருக்கும்? புனர்பூசம் மிதுன ராசி. உங்களுக்கு மிதுன ராசியில் இப்போ குரு வந்து இருக்கார். தொழில் நல்லா போகுமே, தொழில் நல்லா இருக்கும். வியாழக்கிழமை நீங்கள் குருவுக்கு 3 நெய் விளக்கு போடுங்க, தொழில் நல்லா பிரகாசமாக இருக்கும். செவ்வாயும் வெள்ளியும் துர்க்கைக்கு போய் எலுமிச்சம்பழம் விளக்கு போடுங்க. 2 எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு அது நிறைய நெய் ஊற்றி அப்போ தீபம் போட்டிங்கன்னா தொழில் நல்லா பெருகும். சிறப்பு ஒன்று கூட இல்லை. தொழில் பெருக நீங்கள் தொழிலில் உள்ள தடைகள் தீர துர்க்கைக்கு செவ்வாயும் வெள்ளியும் விளக்கு போடுங்க. அங்கே எல்லாரும் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. துர்கா பூஜையில் கலந்துக்கிட்டீங்கன்னா தடைகள் விலகும். சனிக்கிழமை தோறும் அனுமார் கோயில் போனீங்கன்னா சனி பற்றின உபாதைகள் தீரும். அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை பெருகிறதுக்கும். ஓ, குழந்தை இல்லை. வணக்கம்மா, இன்று விருந்து கோயில் செல்கிறேன். நன்றி நன்றி. வணக்கம் சுபாஷ். மேரி கோமதி வந்து உங்களுக்கு குழந்தை கிடைக்கிறதுக்கு நீங்கள் மருத இலை போட்டு கும்பிடுங்க. மருத மரம் எங்கே இருக்குன்னு கீரைக்காரங்கள்ட்ட கேளுங்க, கீரை விற்கவங்கள்ட்ட, அவங்க தேடி சொல்லுவாங்க. அந்த மருத இலை கூட பூ வச்சு கட்டி விநாயகருக்கு சாத்துனீங்கன்னா குழந்தை கிடைக்கும். இன்னொரு பரிகாரம், விநாயகர்கிட்ட இருக்கிற 2 பாம்பு சில விநாயகர் பக்கம் இருக்குன்னு தெரியுங்களா? அதுக்கு பால் அபிஷேகம், தயிர், பன்னீர் எல்லாம் அபிஷேகம் பண்ணிவிட்டு கடைசியில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி கழுவிட்டு மஞ்சள் ஒரு பாக்கெட்டு வாங்கி அந்த 2 நாகத்துக்கும் நிரம்ப பூசிட்டு சந்தன குங்குமம் வச்சு வணங்கினீங்கன்னாக்க செவ்வாய்க்கிழமை தோறும் செய்யணும். இந்த பாம்பு பரிகாரம் செவ்வாய்க்கிழமை தோறும் செய்தீங்கன்னா குழந்தை கிடைக்கும். 2 பாம்புக்கும் விநாயகர் நடுவில் 2 பக்கம் பாம்பு இருக்கும். அந்த கோயிலை பார்த்து கண்டுபிடிச்சி பால் அபிஷேகம் பன்னீர் அபிஷேகம் எல்லாம் பண்ணி கடைசியில் மஞ்சள் நல்லா பூசி சந்தனம் குங்குமம் வச்சு தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு வச்சு கும்பிடணும்.
அந்த இது செய்தீங்கன்னா, அந்த பாம்புக்கு பரிகாரம் செஞ்சீங்கன்னா கை மேலே பலன் கிடைக்கும். மருத இலை எங்கே இருக்குன்னு தேடி கண்டுபிடிங்க, அதுக்கும் உடனே குழந்தை கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை தோறும் இந்த பாம்பு பரிகாரம் செய்யணும். இன்னொருக்க வேணால் பிடிக்கீங்களா? நல்ல வாய்க்குள்ளே போச்சுதான் வெளியே விட்டுட்டீங்களா?
போச்சு போச்சு, வெளியே வெளியே போய்.
ஏதாவது இருமல் சிறப்பு எல்லாம் காணும். இந்த பரிகாரத்தை தவறாமல் செவ்வாய்க்கிழமை தோறும் செய்யுங்க. 4-5 செவ்வாய் செய்யறதுக்குள்ளே உங்களுக்கு கிடைச்சிரும். அனுமனை அனுதினம் துதி மனமே.